ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிரசன்ன ஜோதிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரசன்ன ஜோதிடம் பார்க்குற ஜோசியர் எல்லாருமே கண்டிப்பாக தெய்வ அருள் இருக்கணும். அதே மாதிரி பிரசன்னம் அப்படிங்கிறது இந்த செகண்டில் என்ன கிரக நிலவரம் இருக்கோ அதை வச்சு பலன் சொல்கிறது அப்படின்னு சொல்லி தான் பிரசன்ன ஜோதிடத்தோட அடிப்படை. ஆனால் அது மட்டுமே கிடையாது. மொத்தம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு நாலஞ்சு வகைகள் இருக்குது. அது முக்கியமான விஷயங்கள் வந்து ஜாமக்கோள் பிரசன்னம், வெத்தலை பிரசன்னம், எண் கணித பிரசன்னம், அப்புறம் வந்து நம்ம அஷ்டமங்கல பிரசன்னம், அப்புறம் வந்து ஹோரா பிரசன்னம் அப்படின்னு சொல்லி நிறையா இருக்குது. இதில் எது எது யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ அதை அதை அவங்க எடுத்து பார்க்குறாங்க. ஸோ எல்லா பிரசன்ன முறையும் நல்ல முறை தான். நான் பிரசன்னத்தில் பலன் சொல்லணும்னா அதுக்கு அவசியம் அவங்கவுங்க குலதெய்வம். இப்போ நான் பலன் சொல்கிறேன்னா என்னோடய குலதெய்வம், எந்த ஜோசியர் பலன் சொல்கிறாரோ அந்த ஜோசியரோட குலதெய்வ அருள் வேணும். அதை விட இன்னொரு விஷயம் இருக்குது, நம்மக்கிட்ட வந்து பலன் கேட்குறாங்கல்ல, அந்த கஸ்டமரோட குலதெய்வத்தோட அருள் வேணும்.
ஓகே.
இருந்தால் தான் பலன் கரெக்டாக வரும். நாங்கள் ஒரு சில பேருக்கு பிரசன்னம் பார்க்க வரும்போது சொல்லிவிடுவோம், உங்களுக்கு உங்கள் குலதெய்வ அருள் இல்லை, அதனால தான் பலன் வர மாட்டேங்குது, இங்கே போயிட்டு ஒரு மாதம் கழிச்சு வாங்க, அப்படி வரும்போது குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சுட்டு வாங்கன்னு சொல்லுவோம்.